இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான டேஸ்டியான ஸ்நாக் ரெசிபி. ஒரு கப்பு ரவை இருந்தால் போதும், எண்ணெயில் பொரிக்காமல் ரொம்ப சூப்பராக செய்து கொடுத்துடலாம். எப்போவுமே ஸ்நாக் கேட்டால் கடையில் போய் வாங்கி கொடுப்போம். அது போல் இல்லாமல் ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஒரு 10 நிமிஷத்துலேயே இது ரெடி பண்ணி கொடுத்துடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போது இன்னொரு பாத்திரத்தில் 1 கப்பு ரவை எடுத்திருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதோட இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதோடையே ஒரு மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம கொதிக்க வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா கலந்துடணும். எல்லா தண்ணியும் அதிகமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு இது போல் கலந்துக்கணும். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். நீங்கள் இது போல் மாவை எடுத்து பாருங்கள். இந்த பதத்தில் இருந்துன்னா தண்ணி அதுக்கு மேலே சேர்க்க வேணாம். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம சுடு தண்ணி சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமே ஊறி வந்துடும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை வேக வைக்கிறதுக்கு ஒரு இட்லி தட்டு எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே ஈரமான துணியாக இது போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம செய்து வச்சுருந்த மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துகிட்டு இது போல் பிடி கொழுக்கட்டை செய்து இதில் வச்சுக்கலாம். நம்ம கொழுக்கட்டை பண்ணுறோம் அப்படின்னா அரிசி மாவில் தான் செய்திருப்போம், ஆனால் ரவையில் செய்திருக்க மாட்டோம். இப்படி செய்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது எல்லாமே தயாராகிடுச்சு. இதை வேக வைக்கிறதுக்கு இட்லி குண்டானில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இப்போது இட்லி தட்டை இதில் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் இதை வேக வச்சுக்கணும். இப்போது 10 நிமிஷம் ஆகிடுச்சு, திறந்து பார்க்கலாம். இது போல் தொட்டு பாருங்கள், கையில் ஒட்டுறது போல் இருந்தால் இன்னும் 2 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். நல்லாவே வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த கொழுக்கட்டை எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா பூ மாதிரி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. சாப்பிட்றதுக்குமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இது போல் நல்லா சுட சுட செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சூப்பரான சிம்பிளான ரவை கொழுக்கட்டையை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.